மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணில் விடுத்த சவாலை ஏற்கின்றது சஜித் தரப்பு. தேர்தல் வன்முறை, அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கைது. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு அதிரடி தடை விதித்த தேர்தல் ஆணைக்குழு. கடாபியை போல் மஹிந்தவை கொலை செய்ய சதி அம்பலப்படுத்திய தேரர். வடக்கு கிழக்கு தொடர்பில் சஜித் வெளியிட்ட தகவல். வேட்பாளர்களில் 20 பேர் வரையில் மரணம், தேர்தலில் ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். ரணிலின் மேடையில் மஹிந்தவை புகழ்ந்த அரசியல்வாதி. ரணிலுக்கும் சஜித்திற்கும் தான் போட்டி, அனுரவிற்கு இடமில்லை என்கின்றார் ராஜித.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சர்வதேச நாணய நிதியத்துடன் எந்தவொரு கலந்துரையாடலுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக இருப்பதாக அதன் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் நேரடி காணொலி காட்சி மூலம் விவாதம் நடத்துவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த யோசனைக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார நெருக்கடி குறித்து சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி முதலில் கோரிக்கை விடுத்ததாக செயலாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மங்களாரம விகாரையின் தலைவர் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அம்பாறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தலின் போது வன்முறையை தூண்டியமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் பேரில் தேரர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் சக்தி வாய்ந்த அரசியல்வாதியை அவதூறாக பேசுவது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. கைது செய்யப்பட்ட சுமரத்ன தேரரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்காக நடத்தப்படும் தற்காலிக அலுவலகங்களில் அந்தந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரின் புகைப்படத்தை தவிர வேறு யாருடைய புகைப்படத்தையும் காட்சிப்படுத்த முடியாது என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அந்த கட்சி அல்லது சுயேட்சை குழுவின் ஜனாதிபதி வேட்பாளரின் புகைப்படம் மற்றும் வாக்குச்சின்னம் மாத்திரமே சம்பந்தப்பட்ட அலுவலகங்களில் காட்சிப்படுத்த முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு நிர்ணயிக்கப்பட்ட தற்காலிக அலுவலகங்களில் ஆசன அமைப்பாளர் மற்றும் ஏனையவர்களின் புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்படுவதாக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இது தொடர்பில் தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 160 தேர்தல் தொகுதிகளில் உள்ள 13,134 வாக்குச்சாவடிகளில் 38 ஜனாதிபதி வேட்பாளருக்கான அலுவலகங்களும் ஒரு மாவட்ட அலுவலகம் என ஒரு தொகுதிக்கு ஒரு அலுவலகமும் திறக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடாபியை கொலை செய்தது போல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்கு தமிழ் டயஸ் போராக்கள் நிதி வழங்கியுள்ளனர் என ரவணாபலய அமைப்பின் பொதுச் செயலாளர் இந்தேகந்த சத்தாதிஸ்ஸ தேரர் தெரிவித்துள்ளார். தாய்நாட்டை மீட்டெடுத்த மஹிந்த ராஜபக்சவை விட்டுச் செல்வதற்கு நாம் தயாரில்லை. வரிசைகள் இல்லாது செய்த ரணிலை விட புலிகளை ஒழித்த மஹிந்தாவே மேலானவர். போரை முடிக்காவிட்டால் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி புலிகள் தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடும். அறக்கலையவின் பின்னணியில் ரணில் விக்ரமசிங்க தரப்பே உள்ளது. சூழ்ச்சி மூலமே கோட்டா ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. மே 9ஆம் தேதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்குரிய திட்டம் இருந்தது. அலரி மாளிகை சுற்றி வளைக்கப்பட்டிருந்தது. பாதுகாப்பு பிரதானிகள் தொலைபேசி அழைப்புகளுக்கு கூட பதிலளிக்கவில்லை. கடாபியை கொலை செய்தது போல மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்வதற்குரிய தேவையுள்ள தமிழ் டயஸ்போராக்கள் எம்மவர்களுக்கு பெருமளவு நிதியை வழங்கியுள்ளனர். மஹிந்த ராஜபக்சவை விட்டுச் சென்றவர்களை பொது தேர்தலில் மண்கவ வைத்துவிட்டேன். நாம் பின்னோக்கி பார்ப்போம். எமது நாட்டின் இறையாண்மை, இனம் மற்றும் மதத்தை பாதுகாக்க மஹிந்தவின் மகன் நாமல் ராஜபக்சவுக்கே வாக்களிக்க வேண்டும். அவர் மதத்தை, இனத்தை காட்டிக் கொடுக்காத நபர் என்றார். யுத்தத்தின் பின்னர் வடக்கு கிழக்கு பிரதேசம் இன்னும் சரியான அபிவிருத்தியை நோக்கி செல்லவில்லை. வடக்கு கிழக்கு பிரதேசத்தை விருத்தியாகும் நோக்கில் சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை ஐக்கிய மக்கள் சக்தி நடத்திய வடக்கு கிழக்கு பகுதியை மேம்படுத்துவதோடு முழு நாட்டையும் அபிவிருத்தி செய்ய நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மந்த யோசனை நிலைமை அதிகரித்து காணப்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தேசிய போசாக்கு கொள்கையை நாட்டிற்குள் நடைமுறைப்படுத்தி அவற்றிற்கு தீர்வு காண்போம். மந்த போசனையை இல்லாமல் செய்வதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். சுற்றுலாத்துறையை விரிவுபடுத்தி அதனூடாக ஏற்படுகின்ற அபிவிருத்தியின் பிரதிபலனை மக்களுக்கு கிடைக்க செய்வதோடு அதற்கு மேலதிகமாக கடன் மாபியா காரணமாக மக்களும் கடன் சுமைக்கு உள்ளாகி சிக்கியிருக்கின்றார்கள். குறைபாடும் ஆன்லைன் கடன் மாபியாவிலிருந்து மக்களை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுப்போம். இளைஞர் அபிவிருத்தி மத்திய நிலையங்களை அமைத்து இளைய தலைமுறையினரை அறிவாற்றலுடன் உருவாக்கி அதனூடாக தொழில் வாய்ப்பினை நிவர்த்தி செய்வோம். அதிகாரத்திற்கு வந்தவுடனே புல்மேட்டையில் உள்ள கனிமல் மணல் வளத்தை நிலையான அபிவிருத்திக்கு பயன்படுத்திக் கொள்ள நடவடிக்கை எடுப்போம். புல்மேட்டையில் கனிம வளங்களை பயன்படுத்தி மக்கள் மயப்படுத்தப்பட்ட வேலை திட்டங்களுக்கு அதிகபட்சமாக பயன்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்த சுமார் 700 வேட்பாளர்கள் பொருளாதார பிரச்சினை காரணமாக வெளிநாடு சென்றுள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் கிட்டத்தட்ட 20 வேட்பாளர்கள் இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தவிர பல்வேறு காரணங்களால் கிட்டத்தட்ட 500 வேட்பாளர்கள் கட்சி மாறியுள்ளதாக தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்கவிடம் வினவிய போது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வேட்புமனு தாக்கல் செய்தவர்களின் விவரங்களை கண்டறியும் விசேட நடவடிக்கை எதிர்வரும் காலங்களில் மேற்கொள்ளப்படும். உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதன் பின்னர் வேட்பாளர்கள் தொடர்பில் அவ்வாறான விரிவான விசாரணை மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு மாவட்ட செயலகங்கள் மற்றும் அந்தந்த அரசியல் கட்சிகளின் ஆதரவை பெறலாம் என தேர்தல் ஆணைக்குழு நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இந்த நிலைமைகள் காரணமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதில் பல நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாக தேர்தல் அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான 8711 வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கு கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வேட்புமனுக்கள் கோரப்பட்டன. அதில் 80,672 வேட்பாளர்கள் தோற்றுள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார மேடையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேவை புகழ்ந்து பாடிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜிகா விக்ரமசிங்க இவ்வாறு மஹிந்தவை புகழ்ந்து பாடியுள்ளார். நாட்டு மக்களின் துன்பத்தை போக்கி நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்த தலைவர் மஹிந்த ராஜபக்சவே என நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜிகா தெரிவித்துள்ளார். ரணிலின் பிரச்சார மேடையில் மஹிந்தவை புகழ்ந்துவிட்டோம் என புரிந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜிகா உடனடியாக அந்த தவறை திருத்தி ரணிலின் பெயரை கூறியுள்ளார். பொதுஜன முன்னணி சார்பில் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டிய ரஜிகா ரணிலுடன் இணைந்து தேர்தல் பிரச்சாரம் செய்து வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இடம்பெற இருக்கும் தேர்தலில் இதுவரை உள்ள கருத்து கணிப்பில் ரணிலுக்கும் சஜித்துக்குமே போட்டி. மக்கள் விடுதலை முன்னணி மூன்றாம் இடத்தில் உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். இடம்பெற இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் இதுவரைக்கும் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்புகளில் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்குமே போட்டி இருக்கின்றது. மக்கள் விடுதலை முன்னணி என்தான் ஊடக களியாட்டங்களை நடத்தி மக்களை ஒன்று திரட்டினாலும் மூன்றாவது இடத்திலேயே இருக்கின்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் இவ்வாறான களியாட்ட நிகழ்வுகள் ரோஹண விஜவீரவின் காலத்திலும் இருந்தது. கடந்த முறை காலி முகத்திடலை நிரப்புவதாக தெரிவித்து யாரும் செய்ய முடியாத அளவுக்கு மக்களை திரட்டி கலிமுகத்திடலில் நிரப்பினார்கள். ஆனால் தேர்தலில் அவர்களுக்கு 100க்கு 3 வீதமே கிடைத்தது. அதனால் அவர்களின் கூட்டங்களுக்கு மக்கள் வருகின்றார்கள் என்பதற்காக அவர்களுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். ஏனெனில் இந்த நாடு பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் விடுதலை முன்னணியின் கலவரம் காரணமாகும். எவ்வாறான வரலாற்றை கொண்ட மக்கள் விடுதலை முன்னணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள், முட்டாள்கள் அல்ல. அவர்களின் வரலாறு தெரியாதவர்களை அவர்களுக்கு வாக்களிக்கின்றனர் என்றாலும் அவர்களின் பொய் வாக்குறுதிகளை நம்பி இந்த முறை வாக்கு வீதம் அதிகரிக்கும் என நம்புகின்றோம். ஆனால் அவர்களுக்கு எங்கள் சவால் இல்லை. ரணில் விக்ரமசிங்க இன்னும் பிரச்சாரத்தை முறையாக ஆரம்பிக்கவில்லை. அவ்வாறிருந்தே சஜித் பிரேமதாசவுக்கு சமமாக அமைந்துள்ளது. தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்தால் சஜித் பிரேமதாசவும் எமக்கு சவாலாகாது. நாங்கள் முன்னுக்கு வருவோம் என்றார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.